Hi friends, welcome to Bhavis Home. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பூஜை ஜாமான் வளர்க்குறதுனாலே எல்லாருக்கும் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதை சிம்பிளாக ஆக்கிறதுக்காக ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் இன்றைக்கி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாரத்துக்கு ஒரு நாள் வந்து நம்ம வந்து பூஜை ஜாமானை தேய்க்கிறது வழக்கம். இப்படி இருக்கிற பூஜை ஜாமானை நல்லா பளபளன்னு சூப்பராக ஆக்கிறதுக்கு நம்ம வந்து நிறைய வந்து புளி, எலுமிச்சம்பழம், பீதாம்பரி எல்லாம் போட்டு தேய்ச்சிட்ருப்போம். அப்படிலாம் தேய்க்காமல் ஜஸ்ட்டு வந்து தண்ணியில் ஊற வச்சாலே போதுங்க. இந்த ஒரு பொருள் மட்டும் போட்டு தண்ணியில் ஊற வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இதுக்கு நான் எடுத்துருக்கிறது லெமன் சால்ட்டு தாங்க எடுத்திருக்கேன். இது வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்டு, நாட்டு மருந்து கடையில் ஈஸியாக கிடைக்குதுங்க. 100 கிராமோட விலை 20 ரூபா தான். இது பார்க்குறதுக்கு அப்படியே வந்து சர்க்கரை மாதிரியே இருக்கும். இந்த லெமன் சால்ட்டை எந்த பாத்திரத்தில் வந்து நீங்கள் வந்து பூஜை பாத்திரத்தெல்லாம் ஊற வைக்க போகிறீங்களோ அந்த பாத்திரத்தை ஃபுல்லாக தண்ணி பிடிச்சிட்டு, நான் இன்றைக்கி வந்து எனக்கு இருக்கிற பூஜை பாத்திரத்துக்கு நான் ஒரு 3 ஸ்பூன் வந்து இந்த லெமன் சால்ட்டை சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சிட்டு இந்த லெமன் சால்ட்டை நல்லா போட்டுட்டு ஒரு 3 ஸ்பூன் போட்டுட்டு நல்லா கை வச்சு நல்லா வந்து அது கரையிற வரைக்கும் நல்லா கரைச்சி விட்டுடுங்க. ஈஸியாகவே கரைஞ்சிரும் உங்களுக்கு. நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து இந்த பூஜை பாத்திரத்தில் நம்ம வந்து சந்தனம் குங்குமம்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதை மட்டும் லேசாக வந்து நான் வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் எந்த லிக்யூடும் எதுவுமே போடலை, தண்ணியில் லேசாக வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த குங்குமத்தை மட்டும் நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துட்டால் போதும், உங்களுக்கு ஈஸியாக வந்து அது க்ளீன் ஆகிடும். அதுக்காக தான் நான் வந்து தண்ணியில் சும்மா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். பூஜை ஜாமான் தேய்க்கிறதுனாலே ரொம்ப ஒரு மணி நேரம் எடுக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இது வந்து ஜஸ்ட்டு நீங்கள் ஊற வச்சுட்டு நீங்கள் மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அதுக்குள்ளே அது ஊறிட்டுருக்கட்டும். ஊறிட்டு இருந்த உடனே நீங்கள் எடுத்து அப்படியே வாஷ் பண்ணிட்டா போதும், உங்களுக்கு நல்லா சூப்பராக பளபளன்னு ஆகிடும். இதை நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதமாக இதை வந்து நான் இப்போ ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே நல்லா ரிசல்ட் இருக்குது. பூஜை பாத்திரமும் ஒன்றுன்னு உங்களுக்கு வந்து வீணாக போகாது. அதை நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்கள் கூட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து லெமன் சால்ட்டு போட்டு வச்சுருக்கிற அந்த தண்ணியில் வந்து இந்த பூஜை பாத்திரத்தை அப்படியே எல்லாத்தையும் போட்டுருங்க. உங்கள்கிட்ட எவ்வளோ பூஜை பாத்திரம் இருக்கோ அந்த எல்லா பாத்திரத்தையும் இந்த தண்ணியில் போட்டுட்டு ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அப்படியே ஒரு அரை மணி நேரம், முடிஞ்சால் நீங்கள் 1 மணி நேரம் கூட ஊற விடுங்க, நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ஆனால் அரை மணி நேரத்துலேயே உங்களுக்கு நல்லா வந்து பூஜை பாத்திரம்லாம் நல்லா வந்து க்ளீன் ஆகிடும்.
நான் இது இப்போ காட்டுறேன் பாருங்கள். இந்த சின்ன அம்மன் வந்து அன்னபூர்ணி சிலை வந்து உங்களுக்கு எப்படி நல்லா க்ளீன் ஆகிருக்குன்னு உங்களுக்கு கடைசியாக காமிக்கிறேன். எல்லா பாத்திரத்தையும் இந்த லெமன் சால்ட்டு தண்ணியில் போட்டுட்டு அதை அப்படியே நல்லா மூழ்கிற அளவுக்கு வச்சுட்டு அதை அப்படியே ஓரமாக டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுருங்க. இப்போ நான் ஒரு கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் தான் இன்றைக்கி நான் விட்டுருந்தேன். அரை மணி நேரத்துலேயே நல்லா உங்களுக்கு சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக ஆகிடுச்சு, நல்லா பளிச்சுன்னு ஆகிடுச்சு பாருங்கள். முன்னாடி இருந்ததுக்கும் இப்போயும் உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். நான் மற்ற பாத்திரத்தெல்லாம் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நான் இதை வந்து லிக்யூடு எதுவுமே போடலை. ஜஸ்ட்டு வந்து ஒரு அரை மணி நேரம் அந்த லெமன் சால்ட்டில் ஊற வச்சு மட்டும்தான் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து தண்ணியில் சும்மா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் தொடச்சிட்டு சந்தனம் குங்குமம் வச்சா போதும். நல்லா நீட்டாக சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். இதுக்கு நீங்கள் புளி, எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் சபீனா எந்த லிக்யூடுமே போட்டு தேய்க்க வேண்டாம். இந்த அன்னபூர்ணி சிலை எவ்வளோ நல்லா க்ளீனாக இருக்குது பாருங்கள். நான் வந்து கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் விம் லிக்விட் எடுத்திருக்கேன். எதுக்குன்னா வந்து விளக்கில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் பிசுறு மட்டும் இருக்கும். அதனால் அதுக்கு மட்டும் கொஞ்சமாக விம் லிக்விட் ஏதாவது இல்லைன்னா நீங்கள் பாத்திரம் விளக்குற சோப்பு எது வேணாலும் சபீனா எது வேணாலும் எடுத்துகிட்டு கொஞ்சமாக தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா போதும். சூப்பராக உங்களுக்கு அந்த எண்ணெய் பிசுறு மட்டும் போயிடும். விளக்குக்கு மட்டும்தான், மற்ற எல்லா பாத்திரத்தையும் ஊற வச்சு மட்டும் எடுத்தால் போதும். இந்த விளக்குக்கு மட்டும் கொஞ்சம் எண்ணெய் பிசுறு இருக்கிறதுனால நான் வந்து விம் லிக்விட் போட்டு லேசாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கிறேன். தேய்ச்சிட்டு இப்போ நான் உங்களுக்கு வாஷ் பண்ணி காமிக்கிறேன். நல்லா பாத்திரம் வந்து நல்லா க்ளீனாக சூப்பராக ஆகிடும். நீங்களே நம்ப மாட்டீங்க, ஊற வச்சதுக்கே இப்படி நல்லா சூப்பராக பாத்திரம் வந்து க்ளீனாக இருக்குன்னு. இனிமேல் பூஜை ஜாமானை தேய்க்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். அரை மணி நேரம் ஊற வச்சாலே போதும், உங்களுக்கு நல்லா சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இந்த லெமன் சால்ட்டில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த நார்மல் தண்ணியில் ஒரு வாட்டி சும்மா வாஷ் பண்ணால் போதும். லிக்யூட்லாம் எதுவுமே போட வேணாம். நான் வந்து விளக்குக்கு மட்டும் எண்ணெய் பிசுறு இருக்கிறதுனால அதை மட்டும் அதுக்கு மட்டும் கொஞ்சமாக லிக்யூட் போட்டு வாஷ் பண்ணேன். மற்ற எந்த பொருளுக்கும் நான் வந்து எந்த லிக்யூடும் போட்டு வாஷ் பண்ணல. நார்மலாகவே தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இந்த லெமன் சால்ட் வந்து வெள்ளி பாத்திரத்துக்கு செட் ஆகாது. பித்தளை பாத்திரம் அதுக்கப்புறம் செம்பு பாத்திரத்துக்கு மட்டும்தான் செட் ஆகும்.
நான் வந்து வெள்ளி பாத்திரத்துக்கு போட்டு பார்த்தேன், அந்த அளவு செட் ஆகலை. நல்லா சூப்பராக ஆகிடுச்சு பாருங்கள். இதை நல்லா அப்படியே நீங்கள் காய வச்சுட்டு சந்தனம் குங்குமம் வச்சுக்கலாம். வெள்ளி பாத்திரத்துக்கு வந்து நான் வந்து என்ன யூஸ் பண்ணுறேன்னா, கடையில் வந்து ரூபேரின்னு ஒரு சின்ன பாட்டில் கிடைக்கிது க்ளீன் பண்ணுறதுக்கு, அதை தான் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், இப்படி இருக்கிற நல்லா அந்த வெள்ளி பாத்திரத்தை க்ளீன் பண்ணுறதுக்கு இது வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். மீஷோவில் கூட இதை கிடைக்கிது. இதோடைய ரேட் வந்து 110 ருபீஸு. இதை நீங்கள் வந்து எடுத்துகிட்டு ஏதாவது ஒரு சின்ன காட்டன் துணி எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சமாக வந்து இந்த லிக்யூடை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஜஸ்ட்டு வந்து நீங்கள் தொடச்சி எடுத்தாலே போதும், உங்களுக்கு நல்லா சூப்பராக வந்து பாலிஷ் போட்ட மாதிரி நல்லா பளபளன்னு ஆகிடும் வெள்ளி பாத்திரத்துக்கு. வெள்ளி பாத்திரத்துக்கு இது நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்குது. பாருங்கள், உங்களுக்கு நான் க்ளீன் பண்ணுறப்பயே தெரியும், நல்லா சூப்பராக ஆகிடுச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் இந்த லிக்யூடை நான் வந்து மந்த்லி ஒன்ஸ் தான் இதை வச்சு நான் வந்து க்ளீன் பண்ணி எடுப்பேன். அதுக்கே வந்து பாத்திரம் பாருங்கள், அந்த அளவுக்கு எனக்கு கருப்பாகலை. ஏன்னா வந்து 110 ரூபா போட்டு எனக்கு வந்து வீக்லி வந்து எனக்கு வாஷ் பண்ணால் அவ்வளோவா எனக்கு செட் ஆகாது. அதனால் வந்து மந்த்லி ஒன்ஸு இந்த லிக்யூட் வச்சு க்ளீன் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் வந்து நார்மலாக வந்து நான் சபினா இல்லைனா வந்து விம் லிக்யூடு இது மட்டுமே நான் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துப்பேன். ரொம்ப கருப்பாக நீங்கள் பாத்திரம் வச்சுருந்தா கூட இந்த ரூபேரி போட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா பாத்திரம்லாம் உங்களுக்கு நல்லா வந்து சூப்பராக வந்து பாலிஷ் போட்ட மாதிரி பளபளன்னு ஆகிடும். இதில் இருக்கிற வர ஸ்மெல்லு மட்டும்தான் எனக்கு வந்து அவ்வளோவா எனக்கு பிடிக்கல. மற்றபடி வந்து இந்த லிக்யூட் வந்து ரொம்ப நல்லா சூப்பரான ரிசல்ட் கொடுக்குது. நான் உங்களுக்கு இப்போ தேய்ச்சிட்டு தண்ணியில் வந்து வாஷ் பண்ணி காமிக்கிறேன். நல்லா உங்களுக்கு சூப்பராக வந்து புதுசு மாதிரி இருக்குது பாருங்கள் பாத்திரம்லாம். நல்லா இப்போ இங்கே தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புதுசு மாதிரி இருக்கும். லெமன் சால்ட் வந்து வெள்ளி பொருளுக்கு செட் ஆகலை அப்படின்றதுனால நான் இந்த லிக்யூட் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்பவே நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சி. பார்க்குறதுக்கே உங்களுக்கு புதுசு மாதிரி இருக்கும். இப்போ பூஜை பாத்திரம்லாம் வாஷ் பண்ணதுக்கப்புறமா சந்தனம் குங்குமம் வைக்கிறதுக்காக நான் ஒரு பாத்திரத்தில் 2 சந்தனம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து பன்னீர் சேர்த்து நீங்கள் வந்து சந்தனம் குங்குமம் வச்சிங்கன்னா ரொம்பவே நல்லா வாசனையாக இருக்கும். தண்ணி சேர்க்காம பன்னீர் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக ஜவ்வாது சேர்த்துக்கிறேன். ஜவ்வாது சேர்த்து வைக்கக்குள்ளே உங்களுக்கு வந்து பூஜை பாத்திரம்லாம் அப்படியே நல்லா வாசனையாக இருக்கும். சேர்த்துட்டு கை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து சந்தனம் குங்குமம் வச்சுக்கலாம்.
விளக்கு பாருங்கள், நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சி. பூஜை பாத்திரத்தை தேய்க்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு நம்ம வந்து சில பேர்லாம் வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை, மந்த்லி ஒன்ஸ் அப்படி தான் வாஷ் பண்ணுவாங்க. இந்த டிப்ஸை நீங்கள் தெரிஞ்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக உங்களுக்கு ஜஸ்ட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணியில் வந்து வாஷ் பண்ணி எடுத்தால் போதும். அதனால் இந்த டிப்ஸு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் விளக்குக்கு சந்தன குங்குமம் எல்லாம் வச்சுட்டேன். இன்னும் ஒரு சின்ன டிப்ஸு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். விளக்குக்கு சந்தன குங்குமம் வைக்கக்குள்ளே ஒத்தப்படையில் வைங்க, 3 5 அது மாதிரி. இது வந்து எனக்கு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பவிஸ் ஹோம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks to all.